இவ்வளவு பெரிய அட்டூழியத்தை தேர்தல் ஆணையம் செய்ததற்கு பிறகு இந்தியாவினுடைய எதிர்க்கட்சி தலைவர் களத்துக்கு வந்து நிற்கிறார். அவர் களத்துக்கு வந்து நிற்க வேண்டும் என்று முடிவு செய்து களத்தை தயார் செய்கிற போதே ஒரே ஒரு முதலமைச்சர் இந்திய திருநாட்டில் நான் உங்களுக்கு ஆதரவு கரம் நீட்டுகிறேன் என்று சொன்னவர் நம்முடைய முதலமைச்சர், தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் மாண்புமிகு அண்ணன் மு க ஸ்டாலின் அவர்கள். எனவே அவர் இந்த பயணத்தில் தன்னை இணைத்துக் கொள்வதாக ஏற்கனவே சொல்லிவிட்டார். இப்போது களத்துக்கு வருகிறார். இனி அடுத்த கட்டம் என்ன என்கிற ஒரு கேள்வி இருக்கிறது அல்லவா? எல்லா தலைவர்களும் படையெடுக்கிறார்கள். இந்தியாவினுடைய ஆட்சி அதிகாரத்துக்கு யார் வர வேண்டும் என்று தீர்மானிக்கக்கூடிய கடைசி மனிதனுக்கும் கொடுக்கப்பட்டிருக்கிற ஆயுதமாக இருக்கக்கூடிய அந்த வாக்குச்சீட்டை பயன்படுத்த முடியாதுன்னு சொல்றது இருக்குல்ல, அது ஜனநாயக படுகொலையாகத்தான் பார்க்கப்பட வேண்டும். நீங்க இந்த பிரச்சனையை டெல்லியோடு முடக்கி விடுவதல்ல, இந்த பிரச்சனையை பீகாரோடு முடக்கி விடு. இன்னைக்கு பீகார், நாளைக்கு ஆந்திரா, நாளை மறுநாள் தமிழ்நாடாக இருக்கலாம், அதற்கு மறுநாள் ஜார்க்கண்டாக இருக்கலாம், அதற்கு மறுநாள் மேற்கு வங்கமாக இருக்கலாம். இப்போ இது வரிசையாக எல்லா மாநிலங்களுக்கும் எதிரொலிக்கும். அப்போ இந்த எல்லா மாநிலத்தினுடைய பிரதான கட்சிகளை ஒருங்கிணைத்து இதை மக்களிடத்திலே கொண்டு சேர்ப்பதுதான் இந்த பிரச்சனையை எல்லோருக்கும் கொண்டு சேர்ப்பதற்கான ஒரே யுக்தி, ஒரே வழி. அந்த வழியை இப்போது சரியாக தேர்ந்தெடுத்திருக்கிறார். கடைசி நாள் மோடி நாடாளுமன்றத்துக்கு வந்தப்ப ஓட்சோரின்னு சொன்னாங்க. ஓட்சோரின்னா என்னன்னா வாக்கு திருடனே, ஒரு பிரதமரை பார்த்து வாக்கு திருடனே என்று சக நாடாளுமன்ற உறுப்பினர்கள் நாடாளுமன்றத்தில் கேள்வி எழுப்பியது இருக்குல்ல, இது ஒரு பிரதமர் வெட்கி தலைகுனிய வேண்டிய ஒரு சம்பவம்னு நான் பாக்குறேன். ஒரு கண்ணியமிகு பிரதமராக அவர் இருப்பாரேயானால் தார்மீக அடிப்படையில் என்னை வாக்கு திருடன் என்று சொல்லிய இடத்தில் நான் நிற்க மாட்டேன், நான் வாக்கு திருடவில்லை என்பதை நிரூபித்து விட்டு இந்த அவைக்கு வருகிறேன்னு சொல்லி தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்துவிட்டு அவர் போயிருக்கணும். தேர்தல் ஆணையம் முறையா நடந்திருந்தா இந்த கேள்வி பொருந்தும் சார். தேர்தல் ஆணையம் முறையற்று இயங்கிருச்சுங்கிறது தான் இங்க இருக்கக்கூடிய பிரச்சனையே. அப்போ இந்த கேள்வி அதற்குள் அடிபட்டு போய்விடுகிறது. இது அரசியல் கட்சிகளினுடைய தவறு அல்ல, தேர்தல் ஆணையத்தினுடைய தவறு. இப்ப நீங்க தேர்தல் ஆணையத்தை நோக்கி கேள்வி எழுப்புங்க, எந்த அடிப்படையில் இந்த அறுபது லட்சம் பேரை நீங்க ஃபைண்ட் அவுட் பண்ணீங்க சொல்லுங்க. இப்ப நான் சொன்னேன்ல, புலம்பெயர்ந்து வாழுகிற பீகாரிகளினுடைய எண்ணிக்கையை குறைத்தோம்னு சொல்றாங்க. புலம்பெயர்ந்து வாழுகிறவர்களுடைய எண்ணிக்கையை குறைச்சா பரவாயில்ல, அந்த மண்ணிலேயே இருக்கக்கூடியவர்களுடைய எண்ணிக்கையை நீங்க குறைச்சிருக்கீங்க.
ETamil News பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் திராவிட இயக்க சிந்தனையாளர் மரியாதைக்குரிய திரு vallam basheer சார் தான் இருக்காங்க. சார் வணக்கம்.
வணக்கம்.
சார், தொடர்ந்து இந்த ஓட்சோரி வாக்கு திருட்டு சம்பந்தமாக திரு ராகுல் காந்தி அவர்கள் கடுமையான ஒரு குற்றச்சாட்டுகளை முன்வைத்திருந்தார். எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா மீது தொடர் பிரச்சாரங்களையும் மேற்கொண்டு வருகிறார். பீகாரிலே பதினாறு நாட்கள் அந்த ரோட் ஷோ, அந்த அந்த ரேலி வந்து நடந்துகிட்டு இருக்குது. இதுல ஒரு திருப்புமுனையாக இன்று காலையில் வந்த அறிவிப்பு, அந்த ரேலியிலே வரக்கூடிய இருபத்தி ஏழாம் தேதி நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்களும், ஜார்க்கண்டினுடைய முதலமைச்சர் திரு ஹேமந்த் சோரன் அவர்களும், பிரியங்கா காந்தி ஆகியோர் பெரும் பெரும் தலைவர்கள், இந்தியா கூட்டணி கட்சியை சார்ந்த தலைவர்கள் எல்லாம் அந்த ரேலியிலே வந்து பங்கேற்க போகிறார்கள் என்ற தகவல்கள் வந்திருக்கிறது. இந்த வாக்கு திருட்டு என்ற இந்த விவகாரம் இது ஒரு எந்த அளவுக்கு வந்து ஒரு டேர்னிங் பாயிண்டா இந்த விவகாரத்துல பெரும் பெரும் தலைவர்கள் பங்கு கொள்வதன் மூலமாக இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க?
சுதந்திர இந்தியாவில் இதுவரை ஏற்படாத ஒரு சம்பவம் தேர்தல் ஆணையத்தின் மூலமாக இப்போது நடந்திருக்கிறது. அதிலும் குறிப்பாக ஒரே நாளில் ஒரு மாநிலத்தில் அறுபது லட்சம் பேர் வாக்காளர் பட்டியலில் இருந்து வெளியேற்றப்பட்டது என்பது இந்திய ஜனநாயகத்துக்கு விடுக்கப்பட்டிருக்கிற மிகப்பெரிய சவால் என்றுதான் சொல்ல வேண்டும். காரணம், நான் பல நேர்காணல்களில் சொல்லி வந்திருக்கிறேன், இந்தியாவில் மட்டும்தான் ஜனநாயகத்தில் ஒரு திருவிழா என்று தேர்தலை கொண்டாடி மகிழ்கிறோம். எத்தனையோ நாடுகள் ஜனநாயக நாடுகள், ஜனநாயக கட்டமைப்பு கொண்டிருக்கிற நாடுகள், அவர்களுக்கெல்லாம் இல்லாத பெருமை இந்தியாவுக்கு என்ன என்று கேட்டால் it's democratic festival என்று எலெக்ஷனுக்கு பெயர். அப்ப அந்த திருவிழாவை போல கொண்டாடி மகிழக்கூடிய ஒரு தேர்தலை, ஜனநாயக திருவிழாவை இந்தியாவினுடைய ஆட்சி அதிகாரத்துக்கு யார் வர வேண்டும் என்று தீர்மானிக்கக்கூடிய கடைசி மனிதனுக்கும் கொடுக்கப்பட்டிருக்கிற ஆயுதமாக இருக்கக்கூடிய அந்த வாக்குச்சீட்டை பயன்படுத்த முடியாதுன்னு சொல்றது இருக்குல்ல, அது ஜனநாயக படுகொலையாகத்தான் பார்க்கப்பட வேண்டும். உச்சபட்ச அதிகாரத்தினுடைய நுனிக்கும்பில் இருக்கக்கூடிய பிரதமராக இருக்கிற மோடி அவர்கள் தமிழ்நாட்டுக்கு இரண்டரை மாத காலத்தில் மூன்று முறை வந்து சென்றார். வெள்ளம் பாதித்த போது வரவில்லை, புயல் மழை வந்தபோது வரவில்லை, பேரிடர் காலங்களில் வரவில்லை, நாம் கேட்ட நலத்திட்டங்களை செய்து கொடுப்பதற்கு வரவில்லை. மாறாக தேர்தல் தேதி அறிவிக்கப்பட போகிறது என்று தெரிந்தவுடனும் தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்டவுடனும் ஒரே பகுதிக்குள் தென் தமிழ்நாட்டுக்குள் மட்டுமே மூன்று முறை வந்துவிட்டு போனார் என்று சொன்னால் காரணம் என்ன என்று கேட்டால், இங்கு கிடைக்க வேண்டிய வாக்குகளை எப்படியாவது பெற்றுவிட வேண்டும் என்கிற அந்த வாக்கை பெற வேண்டும் என்கிற முயற்சி தான். அப்ப நுனிக்கொம்பில் இருக்கக்கூடிய பிரதமரையே மண்டியிட வைக்கிற அந்த ஆற்றல் வல்லமை அந்த வாக்குச்சீட்டுக்கு இருக்கு என்பதுதான் வாக்காளனுக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய பெருமையே. அப்ப அறுபது லட்சம் பேர் ஒரே நாளில், அதிலும் குறிப்பாக மண்ணினுடைய பூர்வ குடிகளாக இருக்கக்கூடிய தாழ்த்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட சமூகத்தினுடைய மக்கள் குறி வைத்து அவர்கள் எங்கே அடர்த்தியான வாக்கு வங்கிகளாக இருக்கிறார்களோ அந்த இடங்களிலிருந்து அவர்கள் மட்டும் அப்புறப்படுத்தப்படுகிறார்கள்.
இன்னும் மிக குறிப்பாக இந்திய சுதந்திரத்துக்கு சிந்திய ரத்தம் மிச்சம் இருக்கிறது, போராடுவதற்கு அச்சம் எதற்கு என்று கேட்டு இன்றைக்கும் இந்த நாட்டுக்கு ஒரு பேராபத்து சூழும் என்று சொன்னால் களத்தில் முந்தி நிற்கக்கூடியவர்களாக இருக்கிற இஸ்லாமிய பெருமக்கள் பெரும் அளவில் அவர்களினுடைய வாக்கு வங்கி எங்கே அடர்த்தியாக இருக்கிறதோ அந்த இடங்களில் இருந்து அப்புறப்படுத்தப்படுகிறார்கள். அதுல ஒரு முக்கியமான செய்தி, ஏன் இவர்கள் வாக்காளர் பட்டியலிலிருந்து நீக்கப்பட்டார்கள் என்ற காரணத்தை நாங்கள் சொல்ல மாட்டோம் என்று தேர்தல் ஆணையம் நீதிமன்றத்தில் வந்து சொன்னது. நான் ஏன் இந்த வேலையை செய்தேன்னு சொல்ல முடியாதுன்னு தேர்தல் ஆணையம் வந்து சொல்லும்னு சொன்னா, தேர்தல் ஆணையம் ஒரு சார்பற்ற அமைப்பு தானா அல்லது ஒருதலை பட்சமாக செய்யக்கூடிய அமைப்பா? இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் அன்அபிஷியலாக சொல்லப்பட்ட ஒரு செய்தி, அலுவல் சாராமல் கொடுக்கப்பட்ட ஒரு செய்தி என்னவென்று கேட்டால், புலம்பெயர்ந்து வாழுகிற பீகாரிகளினுடைய பெயர்களை தான் நாங்கள் நீக்கி இருக்கிறோம். காரணம், அவர்களுக்கு வேறு மாநிலங்களுக்கு சென்று அவர்களுடைய வாக்குகளை பதிவு செய்வதற்கான வாய்ப்பும் சூழலும் உருவாகி இருக்கிறது, அவர்கள் இங்கே இல்லை என்று ஒரு தகவலை சொன்னது தேர்தல் ஆணையம். பீகார் மாநிலத்தினுடைய புள்ளி விவரம் சொல்கிறது, புலம்பெயர்ந்து பணிக்காக பொருளாதார தேடலுக்காக சென்றவர்களில் எண்பத்தி ஒன்பது புள்ளி ஆறு எட்டு விழுக்காடு பேர் ஆண்கள் என்று சொல்கிறது. எவ்வளவு பேர்? எண்பத்தி ஒன்பது புள்ளி ஆறு எட்டு விழுக்காடு, ஏறக்குறைய தொண்ணூறு விழுக்காடு என்று நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள்.
ம். ம், ம்.
மீதம் இருக்கக்கூடிய பத்து விழுக்காட்டினர் தான் பெண்கள். ஆனால் குறி வைத்து எட்டு தொகுதிகளில் இஸ்லாமிய வாக்காளர்களை இவர்கள் நீக்கினார்கள் அல்லவா? அந்த இஸ்லாமிய வாக்காளர்களில் அறுபத்தி மூன்று சதவிகிதம் பேர் பெண்கள். அப்ப நீங்க சொன்ன காரணம் இதில் அடிபட்டு போகுதா? நீங்க என்ன காரணத்தை சொன்னீங்க? புலம்பெயர்ந்து வாழ்பவர்கள் போயிருக்கக்கூடிய இடங்களில் வாக்குப்பதிவு செய்வதற்கான வாய்ப்பை பெறுகிறார்கள் சொன்னீங்க. அப்ப இந்த பெண்களினுடைய நிலை என்ன? இது ஒரு மில்லியன் டாலர் கொஸ்டின். இதற்கு பதில் சொல்லவில்லை. இதற்கு அடுத்து அவர்கள் சொல்லக்கூடிய செய்தி, இரண்டு இடங்களில் வாக்கு வைத்திருக்கிறார்கள், எனவே அவர்களை நாங்கள் நீக்கிவிட்டோம் என்று சொல்கிறார்கள். பீகாரினுடைய துணை முதலமைச்சருக்கே இரண்டு இடங்களில் வாக்கு இருக்கு என்று தேஜஸ்வி அம்பலப்படுத்தி இருக்கிறார். நடவடிக்கை எடுத்தீர்களா? இவ்வளவு பெரிய அட்டூழியத்தை தேர்தல் ஆணையம் செய்ததற்கு பிறகு இந்தியாவினுடைய எதிர்க்கட்சி தலைவர் களத்துக்கு வந்து நிற்கிறார். அவர் களத்துக்கு வந்து நிற்க வேண்டும் என்று முடிவு செய்து களத்தை தயார் செய்கிற போதே ஒரே ஒரு முதலமைச்சர் இந்திய திருநாட்டில் நான் உங்களுக்கு ஆதரவு கரம் நீட்டுகிறேன் என்று சொன்னவர் நம்முடைய முதலமைச்சர், தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் மாண்புமிகு அண்ணன் மு க ஸ்டாலின் அவர்கள். எனவே அவர் இந்த பயணத்தில் தன்னை இணைத்துக் கொள்வதாக ஏற்கனவே சொல்லிவிட்டார். இப்போது களத்துக்கு வருகிறார். இனி அடுத்த கட்டம் என்ன என்கிற ஒரு கேள்வி இருக்கிறது அல்லவா? எல்லா தலைவர்களும் படையெடுக்கிறார்கள்.
இந்த தேர்தல் ஆணையத்தினுடைய நடவடிக்கை
போராட்டம் என்பது விரிவடையுதுன்னு எடுத்துக்கலாமா? இந்த வோட் சோரி கேம்பெயின்ங்கிறது காங்கிரஸ் கட்சி மட்டும் இல்லாம, பீகாருக்கு மட்டும் இல்லாம, இது ஒட்டுமொத்த இந்தியாவுக்கும் விரிவடையுது. அதுக்கு ஒரு முன்மாடி முன்மாதிரியா நம்ம முதலமைச்சர் போயிட்டாரு.
இல்ல, அது விரிவடையுதுங்கிறத தாண்டி இந்த போராட்டம் சரியான இடத்தை நோக்கி பயணிக்கிறது.
ம்.
நீங்க இது யாருக்கு சார் பாதிப்பு? இந்த தேர்தல் ஆணையத்தினுடைய நடவடிக்கை யாருக்கு பாதிப்பு? ரெண்டு தரப்புக்கு பாதிப்பு.
ம்.
மிக முக்கியமாக ரெண்டே தரப்புக்கு தான் பாதிப்பு.
ம்.
ஒன்று, வாக்கு அரசியலை நம்பி இருக்கக்கூடிய அத்தனை அரசியல் கட்சிகள், இந்த கட்சி அந்த கட்சின்லாம் இல்ல, பாஜகவை தவிர்த்த எந்த கட்சிக்கும் இந்த நிலைமை வரும். அப்போ எல்லா கட்சிகளுக்கும் ஆபத்து. இன்னொரு புறத்திலே எனக்கு இருக்கிற அந்த பிரைடு இருக்குல்ல, நீ வாடா தேர்தல் வரும்ல, என் வீட்டு வாசல்ல வந்து நிப்பல்ல மவனை, உன்னை நான் பாத்துக்கிறேன்னு நான் பேசுறேன்ல, என்னுடைய எம்பியை, என்னுடைய எம்எல்ஏவை, என்னுடைய மந்திரியை, என்னுடைய கவுன்சிலரை பார்த்து இந்த குரல் வலை நசுக்கப்பட்டு விட்டதாக நான் உணர்றேன்.
ம்.
ஏ உனக்கு ஓட்டே கிடையாது, என்ன பெரிய இவன் மாதிரி பேசுற போடா அப்படின்னு என்னுடைய எம்எல்ஏ என்னை கழுத்தை பிடிச்சி வெளியில தள்ளிட்டா நான் இந்த நாட்டுல ஏன் சார் இருக்கணும்ன்ற விரக்தி எனக்கு வரும்ல சார். நான் இந்த மண்ணினுடைய மகன் தானா? நான் இந்தியாவினுடைய பிரஜை தானா? எனக்கு இப்படி ஒரு அநீதி இழைக்கப்பட்டு விட்டதே என்கிற அந்த கொந்தளிப்பு மனநிலைக்கு நான் போறேன்ல, இந்த ரெண்டும் பாதிப்புன்னு நான் நினைக்கிறேன். அப்போ இந்த ரெண்டு
இப்போ இந்த இடத்துல இந்த இடத்துல ஒரு சின்ன ஒரு சின்ன குறுக்கீடு. இப்ப நீங்க சொன்னீங்க, குரல் வளை நசுக்கப்படுகிறது. இந்திய ஒரு இந்திய பிரஜை, ஒரு நாட்டினுடைய பூர்வ குடி, இங்க ஒரு அகதியாக கூடிய ஒரு சூழ்நிலை இந்த வாக்கு பறிப்பின் மூலமாக அடிப்படை உரிமை பறிபோகின்றது என்று சொல்லி, மாஸ் எக்ஸ்க்ளூஷன் நடந்திருக்கு. சிக்ஸ்டி ஃபைவ் லேக்ஸ் வோட்டர்ஸ் வந்து நீக்கப்பட்டிருக்காங்கன்னு சொ- குறிப்பு மேற்கோள் காட்டினீங்க. உச்சநீதிமன்றம் நேற்றைய தினம் அதுதான் கேள்வி எழுப்புறாங்க. அரசியல் கட்சிகள் என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? உங்களுக்கு வந்து பூத் லெவல் ஏஜென்ட்ஸ் இருக்காங்க, ஆபீசர்ஸ் இருக்காங்க. அவங்களாம் வந்து களை எடுத்து நீங்க வந்து அ இந்நேரத்துக்கு அவ்வளோ மாஸ் எக்ஸ்க்ளூஷன் நடக் நடந்து விட்டிருக்க கூடாது நீங்க அப்படின்னு சொல்லி அரசியல் கட்சிகள் மீது சுப்ரீம் கோர்ட் ஒரு கேள்வி எழுப்புது. இத எப்படி பாக்குறீங்க?
இல்ல சார், நான் ஒரு நிமிஷம் இதை நான் சொல்லி முடிச்சிடுறேன். நீங்க நீங்க சொன்ன கேள்விக்குள்ள எனக்கு முரண்பட்ட கருத்துக்கள் இருக்கு, நான் அதுக்கு அடுத்து வர்றேன்.
ம், ம்.
அப்போ இந்த ரெண்டு தரப்பும் பாதிக்கப்படுறாங்கும் போது இந்த ரெண்டு தரப்புக்கும் இந்த பிரச்சனையை சென்று சேர்க்க வேண்டிய பெருங்கடமை அதை ராகுல் தன் தலை மீது வைத்துக் கொண்டாருதான் நான் புரிஞ்சுக்கிறேன்.
ம்.
ஏன்னு சொன்னா, நீங்க இந்த பிரச்சனையை டெல்லியோடு முடக்கி விடுவதல்ல, இந்த பிரச்சனையை பீகாரோடு முடக்கி விடு. இன்னைக்கு பீகார், நாளைக்கு ஆந்திரா, நாளை மறுநாள் தமிழ்நாடாக இருக்கலாம், அதற்கு மறுநாள் ஜார்க்கண்டாக இருக்கலாம், அதற்கு மறுநாள் மேற்கு வங்கமாக இருக்கலாம். இப்போ இது வரிசையாக எல்லா மாநிலங்களுக்கும் எதிரொலிக்கும். அப்போ இந்த எல்லா மாநிலத்தினுடைய பிரதான கட்சிகளை ஒருங்கிணைத்து இதை மக்களிடத்திலே கொண்டு சேர்ப்பதுதான் இந்த பிரச்சனையை எல்லோருக்கும் கொண்டு சேர்ப்பதற்கான ஒரே யுக்தி, ஒரே வழி. அந்த வழியை இப்போது சரியாக தேர்ந்தெடுத்திருக்கிறார்.
யாரு? ராகுல் காந்தி. அந்த பயணத்தில் தங்களை இந்த முதலமைச்சர்கள் ஒப்படைத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
ம்.
எனவே இது சரியான நோக்கத்துக்கு சரியான இடத்தை நோக்கி பயணிக்கிறது என்கிற நம்பிக்கை பிறந்திருக்கிறது. இந்த அறுபது லட்சம் பேர் தனித்து விடப்படல. இந்தியா முழுமைக்கும் இருக்கக்கூடிய பிரதான தலைவர்கள் இந்த அறுபது லட்சம் பேருக்கு அருகாமையில் நிற்கிறார்கள். ஒன்று. இப்ப நீங்க கேட்டீங்கல்ல, தேர்தல் ஆணையம் ஒரு நிலை, அதுல நான் முரண்படுறேன். அதாவது நீங்க வந்து வாக்குச்சாவடி மையங்களுக்குள்ள போலி வாக்காளர்கள் வந்து வாக்களிச்சுட்டு போனாங்க அப்படிங்கிறது இருக்குல்ல, இந்த ஓட்டர் ஐடிஸ்ல வந்து ஏறக்குறைய ஒரு ஐயாயிரம் பேருக்கு போட்டோஸ் இல்லாம இருந்ததுன்னு கர்நாடகாவுல அம்பலப்படுத்தின ராகுல் காந்தியினுடைய விவகாரம் இருக்குல்ல, இதற்கெல்லாம் பூத் ஏஜென்ட் என்ன பண்ணாங்க, அரசியல் கட்சிகள் என்ன பண்ணாங்கிற கேள்வி பொருந்தும். அறுபது லட்சம் பேரை ஒரே நாள்ல தேர்தல் ஆணையம் நீக்கிடுச்சா, அதுக்கு அரசியல் கட்சி என்ன பண்ணுதுன்றது உச்சநீதிமன்றம் அறியாமையில் பேசுவதாக நான் புரிந்து கொள்கிறேன். நான் வந்து நீதித்துறையை குறைத்து மதிப்பிடல. ஏன்னா யாரிடம் கருத்து கேட்கப்பட்டது தேர்தல் ஆணையத்தின் மூலமாக? இப்ப ஒரு தேர்தல் நடத்தை விதிமுறை அமலுக்கு வருது இல்லையா? நடத்தை விதிமுறை அமலுக்கு வருவதற்கு முன்பாக, தேர்தல் தேதி அறிவிக்கப்படுவதற்கு முன்பாக அங்கீகரிக்கப்பட்டிருக்கிற அரசியல் கட்சிகளினுடைய கூட்டம் ஒவ்வொரு மாநிலத்திலும் நடத்தப்படும் தானே. அப்போ அதுல இந்த தேர்தலை எப்படி அமைதியாக நடத்துவது, இந்த தேர்தலில் நடத்துவதற்கான சிக்கல்கள் சவால்கள் என்ன என்பதெல்லாம் கலந்து ஆலோசித்து உங்கள் எல்லோருடைய ஒத்துழைப்பு வேணும்னு தேர்தல் ஆணையம் கேட்கும். ஒரே நாள்ல அறுபது லட்சம் பேரை நீக்கிறாங்களே, யார்கிட்ட கருத்து கேட்டாங்க தேர்தல் ஆணையம்? யாருக்கு தெரியும் இந்த அறுபது லட்சம் பேரை நீக்க போறாங்கிறது? எதன் அடிப்படையில் இந்த அறுபது லட்சம் பேர் அவங்க ஃபைண்ட் அவுட் பண்ணிருக்காங்கிறத எந்த அரசியல் கட்சியிடமாவது அவர்கள் பகிர்ந்து கொண்டிருக்கிறார்களா? அப்ப இது எதுவுமே இல்லாதப்ப வெறுமனே அரசியல் கட்சிகளை நோக்கி விரல் நீட்டுவது என்பது ஏதோ அரசியல் கட்சிகள் தவறு செய்ததை போலவும் தேர்தல் ஆணையம் தவறு செய்யாமல் இருந்ததை போலவும் சொல்வதுங்கிறது இருக்குல்ல, இது தேர்தல் ஆணையத்தை காப்பாற்றுகிற நடவடிக்கையாக மாறி போய்விடக்கூடாது. இன்னைக்கு அந்த அரசியல் கட்சிகள் தான் இந்த அறுபது லட்சம் பேர் தனித்து விடப்பட்டிருக்கிறார்கள், ஒரு நாட்டுக்குள்ளேயே அறுபது லட்சம் பேர் ஒரு மாநிலத்தில் தங்களுடைய மண்ணில் அவர்கள் ஏதிலிகளாக மாறி போயிருக்கிறார்கள் என்பதை ராகுல் காந்தி உட்பட அரசியல் கட்சிகள் தான் கையில் எடுத்திருக்கிறார்கள்.
ம், ம்.
தேஜஸ்வி உட்பட அரசியல் கட்சிகள் தான் கையில் எடுத்திருக்கிறார்கள். நீங்க தேர்தல் ஆணையம் முறையா நடந்திருந்தா இந்த கேள்வி பொருந்தும் சார். தேர்தல் ஆணையம் முறையற்று இயங்கிருச்சுங்கிறது தான் இங்க இருக்கக்கூடிய பிரச்சனையே. அப்போ இந்த கேள்வி அதற்குள் அடிபட்டு போய் விடுகிறது. இது அரசியல் கட்சிகளினுடைய தவறு அல்ல, தேர்தல் ஆணையத்தினுடைய தவறு. இப்ப நீங்க தேர்தல் ஆணையத்தை நோக்கி கேள்வி எழுப்புங்க, எந்த அடிப்படையில் இந்த அறுபது லட்சம் பேரை நீங்க ஃபைண்ட் அவுட் பண்ணீங்க சொல்லுங்க. இப்ப நான் சொன்னேன்ல, புலம்பெயர்ந்து வாழுகிற பீகாரிகளினுடைய எண்ணிக்கையை குறைத்தோம்னு சொல்றாங்க. புலம்பெயர்ந்து வாழுகிறவர்களுடைய எண்ணிக்கையை குறைச்சா பரவாயில்ல, அந்த மண்ணிலேயே இருக்கக்கூடியவர்களுடைய எண்ணிக்கையை நீங்க குறைச்சிருக்கீங்க. பெண்கள் புலம்பெயர்ந்து போகலன்னு பீகாரினுடைய புள்ளி விவரங்கள் சொல்லுது. பீகார்ல பதிவேடு இருக்கு, பீகார்ல நீங்க வெளி மாநிலங்களுக்கு வேலைக்கு சென்றால் பதிவு செய்து விட்டு போக வேண்டும் என்கிற நடைமுறை இப்போதும் அமலிலே இருக்கு. அப்ப பதிவு செய்து விட்டு போகக்கூடியவர்களினுடைய எண்ணிக்கை நான் குறிப்பிட்டதை போல ஏறக்குறைய தொண்ணூறு சதவீதம் ஆண்களாக இருக்கிற போது நீங்க அறுபது சதவீதத்துக்கு அதிகமான பெண்களை நீக்கி இருக்கீங்களே, அப்ப எதன் அடிப்படையில் நீக்கி இருக்கீங்க? இந்த கேள்வியை நீங்க தேர்தல் ஆணையத்தை நோக்கி கேட்க வேண்டுமா, அல்லது அரசியல் கட்சிகள் சரியாக செயல்படவில்லை என்று கேட்க வேண்டுமா? இவங்க வாக்குச்சாவடிக்கு வர்றதுதான் சார் அரசியல் கட்சிகள் கண்காணிக்க முடியும்.
ம், ம், ம்.
ஓட்டர் ஸ்லிப் என் கையில இருக்கு, ஓட்டர்ஸ் லிஸ்ட் என் கையில இருக்கு, எனக்கு தெரியும் பதிமூணாம் நம்பர் வார்டுல என்னுடைய வார்டுல யாரு ஓட்டர்னு தெரியும், யாரு ஓட்டர் இல்லைன்றது தெரியும். அவன் போலி வாக்காளரா உள்ளார வரும்போது நான் கண்காணிக்காம இருந்தா அது என் தப்பு. ஆனா வாக்காளர் பட்டியலிருந்து அவன் பெயர் நீக்கப்பட்டா அதுக்கு அரசியல் கட்சிகள் பொறுப்பு இருக்குமா? அரசியல் கட்சிகளுடைய தவறா?
ம், ம்.
நிச்சயமாக இல்லை. எனவே இந்த விஷயத்தில் அரசியல் கட்சிகளை நோக்கி நீதிமன்றம் கேள்வி எழுப்புவது என்பது ஒரு அறம் சார்ந்ததாக இருக்காது.
ஓகே. நிச்சயமா சார். இப்போ அடுத்த நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் வந்து இந்த பயணம் மேற்கொள்வதன் மூலமாக அவர்களுக்கு எந்த மாதிரியான அட்வான்டேஜ் கிடைக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க? அதைத் தொடர்ந்து பல விமர்சனங்களும் வைக்கப்படுகிறது. இப்போது ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் என்ன அடுத்து தமிழ்நாட்டில எடுக்கப் போறாங்க. இது வந்து முதலமைச்சர் வந்து டைவர்ஷன் பாலிடிக்ஸ் பண்றாரு. தமிழ்நாட்டில எவ்வளவு பிரச்சனை போயிட்டு இருக்கு. தூய்மை பணியாளர் பிரச்சனை போயிட்டு இருக்கு. அந்த பிரச்சனை போயிட்டு இருக்கு. நெறைய பிரச்சனை போயிட்டு இருக்கு. அதெல்லாம் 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 வந்து திசை திருப்ப தன்னை வந்து ஒரு தேசியம் முழுக்க ஒரு பேசுபொருளா ஆகணும். தன்னை வந்து இந்த தேர்தல் சமயத்தில் தன்னை ஒரு ஹீரோவா கருதணும் அப்படிங்கிறதுக்காக அவர் டைவர்ஷன் பாலிடிக்ஸ் பண்றாருங்கிற விமர்சனமும் திரு மு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் மீது வைக்கப்படுகிறது.
சார், அடிமடியிலேயே கை வைக்கிற வேலையை தேர்தல் ஆணையத்தின் மூலமாக பாஜக செஞ்சிருச்சு. நீங்க அண்ணா சொன்னதுதான், வீடு இருந்தால்தான் தம்பி ஓடு மாற்ற முடியும்னு அண்ணா சொன்னார். இப்ப வீட்டுக்கே ஆபத்து வந்துருச்சுன்னு சொன்னார். முதலமைச்சர் நாற்காலியில் யாரு வேண்டுமானாலும் வந்து அமரலாம், அதல்ல இங்க பிரச்சனை. ஆனா முதலமைச்சரை தேர்ந்தெடுக்க வேண்டிய மக்களினுடைய வாக்கு யாருக்காக செலுத்தப்படுகிறதோ அவர்களுக்கு அந்த வாக்கு கிடைக்காது, வாக்கு திருடப்பட்டு விடும். கடைசி நாள் மோடி நாடாளுமன்றத்துக்கு வந்தப்ப ஓட்சோரின்னு சொன்னாங்க இல்லையா? ஓட்சோரின்னா என்னன்னா வாக்கு திருடனே, ஒரு பிரதமரை பார்த்து வாக்கு திருடனே என்று சக நாடாளுமன்ற உறுப்பினர்கள் நாடாளுமன்றத்தில் கேள்வி எழுப்பியது இருக்குல்ல, இது ஒரு பிரதமர் வெட்கி தலைகுனிய வேண்டிய ஒரு சம்பவம்னு நான் பாக்குறேன். ஒரு கண்ணியமிகு பிரதமராக அவர் இருப்பாரேயானால் தார்மீக அடிப்படையில் என்னை வாக்கு திருடன் என்று சொல்லிய இடத்தில் நான் நிற்க மாட்டேன், நான் வாக்கு திருடவில்லை என்பதை நிரூபித்து விட்டு இந்த அவைக்கு வருகிறேன்னு சொல்லி தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்துவிட்டு அவர் போயிருக்கணும். ஆனா அவருக்கு அந்த மாண்பெல்லாம் கிடையாது என்பது நமக்கு நன்றாகவே தெரியும். அப்போ அடிமடியில் கை வைக்கிற வேலையை பாரதிய ஜனதா கட்சி செஞ்சிருச்சு. இது அதிமுகவுக்கு நிகழாதுன்னு என்ன நிச்சயம் இருக்கு? இன்றைக்கு விமர்சனத்தை வைக்கக்கூடிய புதிதாக வந்திருக்கிற கட்சிகளுக்கு இது நிகழாதுன்னு என்ன நிச்சயம் இருக்கு? நீங்க லட்சக்கணக்கான மக்களை திரட்டி விடலாம், அவர்கள் உங்களுக்கு வாக்களித்து விடலாம், வாக்களித்த ஓட்டு உங்களுக்குத்தான் வந்து சேரும் என்கிற உத்தரவாதம் இருக்கிறதா? அப்ப இந்த பிரச்சனையை அதோடு ஒப்பிடுவது என்பது ஒரு சரியான பார்வையாக இல்லை. ஏன்னு சொன்னா ஓட்டு முதல்ல நீங்க உங்களுக்கு வாங்கணும், உங்களுக்கு வாங்கின ஓட்டு உங்களுக்கு கரெக்டா வந்து சேரணும். இதை பண்ண வேண்டிய தேர்தல் ஆணையம் இங்க சிதலம் அடைந்திருக்கு, செல்லரித்து போயிருக்கு. இதை எதிர்த்து ஒரு பயணத்தை மேற்கொள்ள வேண்டிய ஜனநாயக கடமை நியாயமாக இதுல எல்லா அரசியல் கட்சிகளும் தங்களை இணைச்சுக்கணும், பாஜகவை தவிர. ஏன்னா இன்னைக்கு பாஜகவால் பீகாரில் கட்டவிழ்த்து விடப்பட்டிருக்கிற பீகாரினுடைய பிரதான எதிர்கட்சி மீது விடுக்கப்பட்டிருக்கிற இந்த தாக்குதல் நாளை மேற்கு வங்கத்தில் திரிணாமுல் காங்கிரசுக்கு வராதா? தமிழ்நாட்டில் அதிமுகவுக்கு வராதா? ஜார்க்கண்டில் ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா கட்சிக்கு வராதா? டெல்லியில் ஆம் ஆத்மி கட்சிக்கு வராதா? எல்லா கட்சிக்கும் வரும். அப்போ தற்காத்து கொண்டு ஜனநாயகத்தை பாதுகாக்க வேண்டிய தார்மீக கடமையின் அடிப்படையில் மேற்கொள்கிற பயணத்தை இங்க இருக்கக்கூடிய மாநில பிரச்சனைகளோடு ஒப்பிட்டு தன்னை ஒரு சூப்பர் ஹீரோவா, அவர் சூப்பர் ஹீரோவா காட்டிக்கிறதுக்கு அவருக்கு ஆயிரம் வழி இருக்கு. தூய்மை பணியாளர் விவகாரத்தில் திமுக தவறு செய்திருக்கிறது என்பது என்னுடைய நிலைப்பாடும் தான். நானே சொல்கிறேன், திமுக இந்த பிரச்சனையை இவ்வளவு வீக்காக ஹேண்டில் பண்ணி இருக்க கூடாது. சேகர் பாபு பேசியது தவறு. சேகர் பாபு ஆணவத்தின் உச்சத்தில் நின்று பேசிவிட்டார். அவர் அதிகார திமிரில் பேசி இருக்கிறார், கண்டிக்கப்பட வேண்டியது நானும் சொல்றேன், அதுல ஒண்ணும் மாறுபட்ட கருத்து இல்லை. ஆனா அதையெல்லாம் காரணமாக வைத்துக் கொண்டு இந்த விவகாரத்தில் பேசுவது என்பதை வேறு பார்வைக்கு கொண்டு போவதற்குல்ல, இது வந்து ஜனநாயகத்துக்கு விடுக்கப்பட்டிருக்கிற அந்த சவாலை இன்னும் கூறுதிட்டுகிற வேலைன்னு நான் சொல்றேன். நீங்க உங்களுடைய குரலை யாருக்கு ஆதரவா ஒழிச்சிடாதீங்க, தேர்தல் ஆணையத்தினுடைய நடவடிக்கைக்கு ஆதரவாக ஒழித்து விடாதீர்கள்.
பாஜகவுக்கு.
ஏன் என்று சொன்னால் தேர்தல் ஆணையம் ஜனநாயகத்தை ஒழித்து கட்டுவதற்கு கங்கணம் கட்டி கொண்டு இயங்குது பாரதிய ஜனதா கட்சிக்காக. ஒரே நாடு ஒரே தேர்தல் என்று சொன்னவர்கள் இனி ஒரே நாடு உனக்கு எதுக்கு தேர்தல் என்று கேட்கிற நிலைமை வந்து விடுமோ என்கிற அச்சம் இருக்கிறது. அதை பாதுகாப்பதற்காக முதலமைச்சர் ஒரு பயணத்தை மேற்கொள்கிறார், ராகுல் அழைக்கிறார். எனவே இது ஜனநாயகத்தை பாதுகாக்க எல்லோரும் ஒன்று சேர்ந்து எடுக்க வேண்டிய முயற்சி என்றுதான் நான் சொல்வேன்.
நிச்சயமா சார். பல்வேறு விவகாரங்கள்ல எங்க நேயர்களுக்கு ரொம்ப தெளிவா உங்களுடைய கருத்துக்கள பகிர்ந்தீங்க. ரொம்ப நன்றி சார்.
நன்றி.